திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவம், எதிலும் சிவம். அந்த வகையில் இன்று நாம் வந்திருக்க ஒரு சிறப்பான ஒரு பகுதி தமிழ்நாட்டின் எல்லை பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் குமரி மாவட்டத்தில் உள்ள தக்கலை என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மகாதேவருடைய ஆலயத்துக்கு வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் தக்கலை ஊரில் சிறப்பான ஒரு பழமையும் புதுமையும் கலந்து ஒன்று காமிக்கப்படுகிறது. எப்பொழுதுமே இந்த பழமையான ஆலயங்களை தேட தேடதே நம்முடைய எல்லா பிரச்சனையும் தீரும். புதிய ஆலயங்களை காட்டும் பழமையான ஆலயங்களை தேடி தேடி சென்றாலே அனைத்து பிரச்சனையும் தீரும். அந்த வகையில் இந்த பழமையான ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இந்த ஆலயத்துடைய சுற்றுப்புறத்தை அடியாருடைய காணொலி காட்சி மூலியமாக காமிக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். அந்த பழமையும் புதுமையுமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லை பகுதியினால் அந்த மலையாளமும் தமிழுமே கலந்துருக்கு. பழமையோடு உள்ள ஒரு அற்புதமான ஒரு தலம். அருள்மிகு மகாதேவருடைய திருக்கோயில் கேரளபுரம் என்று அழைக்கப்படுகிறது. தக்கலையிலிருந்து அருகில் தான். ரொம்ப ஒரு அருமையான ஒரு திருத்தலம். இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் தேடி வாருங்கள். அதிசயத்தக்க ஒரு பழமையான ஆலயங்களை நோக்கி வாருங்க. அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். உழைப்பாலும் திறமையாலும் உலகில் உள்ள அத்தனையுமே நம்ம பெற்று விடலாம். ஆனால் மன அமைதி, உடல் ஆரோக்கியங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. நம் செய்யும் செயலில் தான் இருக்குது. நம் எண்ணும் எண்ணத்தில் தான் இருக்குது. அந்த வகையில் வந்து இந்த மாதிரி ஆலயங்களை நோக்கி வந்தீங்கன்னாவே ஆலயங்களை சுற்றும் முழுக்க முழுக்க அந்த சத்தான சத்து மிகுந்த ஆற்றல் பெற்ற மரக்கன்றுகளை வச்சுருப்பாங்க. அந்த மரக்கன்றுகளை நீங்கள் வந்து பார்த்தால் சுற்றி வந்தாவே எல்லா பிரச்சனையும் தீரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழருடைய அடையாளம்ங்கிறது பாருங்கள், பனைமரம். பனைமரம் தான் இப்போ தமிழருடைய அடையாளம். எங்கு பார்த்தாலும் அந்த தமிழனுடைய அடையாளம் இருக்கும். மற்றுமொரு நேரத்தில் சந்திப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.